அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான சேலம் டைப்பு டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, டிப்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்புறம் நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு Tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I boom தந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி, நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு ஹூக்கு போட்டு பம்பர் அனைத்தும் பண்ணிட்டுருங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி வரும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் தெளிவாக சுத்தமாக இருக்கும். எதுவுமே வரைக்கும் ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேக் டயரு பதிமூணு டயருங்க. டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு எங்கேயும் பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டிப்பரும் சேல்ஸ் வந்துருங்க. டிப்பரு உங்களுக்கு கட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஃப்ளோரிங்கும் நல்லா இருக்குது. நெல் பிடிக்கிற கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது. லாரி சைஸ் டிப்பருங்க. அந்த டிப்பர் ப்ளஸ் வண்டி இரண்டும் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. ரெண்டும் சேர்ந்து செட்டாக கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.